கர்மயோகத்துக்கு பொதுவாக மூன்று பலன் சொல்லுவாங்க. ஒன்று சித்த சுத்தி, அதாவது மன தூய்மை. ஒரு காரியம் செய்யும்போது நம்ம ஈஸ்வரனுக்கு அர்ப்பணமாக பண்ணுறோம், அதை ஈஸ்வர பிரசாதமாக ஏற்றுக்கும் போது நம்ம மனசுலேருந்து விருப்பு வெறுப்பு விலகிடுது. ரெண்டாவது பலன் பிரித்தியவாயக ந வித்தியதே, பிரித்தியவாய தோஷம்னு சொல்லுவாங்க. நம்ம ஒன்று செய்ய போய் வேலை ஒரு விபரீதமான பலன் வந்துடுறது. நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிப்போம், பார்த்தீங்கன்னா அது லாஸும் ஆகிட்டு நம்ம கடன்லேயும் போய் விட்டுருவோம். அதனால் நம்ம ஒன்று செய்ய போய் அது வேற ஒரு பலன் விபரீதமாக நடந்துரும். அது வந்து கர்மயோகத்தில் கிடையாது. ஏன்னா நம்ம பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அதை பலனை அனுபவிச்சிடுறோம். நம்ம பண்ணும்போதே நம்ம பண்ணுறது மன தூய்மைக்காக தான், விருப்பு வெறுப்பு நீருங்கிறதுக்காக தான். அதனால ரிசல்ட் என்னவா இருந்தாலும் எனக்கு பண்ணும்போதே அதோட பலன் கிடைச்சிருது. மூன்றாவது பலன் சொல்பம் அபி அஸ்ய தர்மஸ்ய. நம்ம கர்மயோகம் எவ்வளோ செய்கிறோமோ அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு கர்மம்னா அந்த கர்மம் முடிச்சாதான் அதோட பலன் கிடைக்கும். இப்போ நான் ஒரு கிணறு வெட்டுறேன்னா அந்த கிணறு வெட்டி முடிச்சு அதில் தண்ணி வந்தாதான் அதோட பலன் கிடைக்கும். ஆனால் கர்மயோகம் நம்ம எவ்வளோ கடைபிடிக்கிறோமோ அதுக்குண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கும்.